2 நாளைக்கு முன்னாடி நாடாளுமன்ற எம்பிக்களோட பதவியேற்பு விழா நடந்தது. அதில் பதவி ஏற்றுக்கிட்ட திமுக எம்பிக்கள் சில பேர் உதயநிதி வாழ்கன்னு சொல்லி பதவி ஏற்றுக்கிட்டாங்க. அது ஒரு விவாதத்தை கிளப்பி விட்டுருக்குது. என்னன்னே தெரியாத, அதோடைய சீரியஸ்னஸ் புரியாத சில கூமட்டைகள்லாம் அதை ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்கிறானுங்க. சரி, அவனுங்களுக்கு என்னன்னே தெரியாத அவனுங்க ட்ரோல் பண்ணுறானுங்க, ரைட்டு. ஆனால் நம்ம ஊரில் எல்லாம் தெரிஞ்ச கூமட்டைன்னு ஒன்று இருக்குது, அதுக்கு பேர் சீமான். அந்த கூமட்டையும் அதை பற்றி பேசியிருக்குது. அந்த கூமட்டை அதை பற்றி என்ன பேசியிருக்குதுன்னு கேட்டு வந்துருங்க. சீமானுக்கு செய்ய வேண்டியதை சிறப்பாக செய்வோம்.
உதயநிதி எங்கள் எதிர்காலம் வருங்காலம்ங்கிறான். அப்ப நீ உதயநிதிக்கே நாட்டை கொடுக்க தயாராயிட்ட. நாங்க அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி எல்லாம் மனு கொடுத்து போராடிட்டு இருக்கணும். முச்சந்தியில் நின்று ஆர்ப்பாட்டம் போராட்டம். அந்த நிலையெல்லாம் வரணும்னு வச்சுக்க சாவோம். ஆனா உங்களையெல்லாம் கொன்னுட்டு தான் சாவோம்.
உதயநிதி கிட்ட நாட்டை கொடுக்கறதா இல்லையான்னு தமிழ்நாட்டு மக்கள் முடிவு பண்ணுவாங்க. அவங்க நினைச்சா அவரை ஆதரிப்பாங்க, இல்லைன்னா நிராகரிச்சிருவாங்க. உதயநிதிக்கு தமிழ்நாட்டை ஆள்ற தகுதி இருக்குதுன்னு தமிழ்நாட்டு மக்கள் நினைச்சா அவருக்கு ஓட்டு போட்டு ஜெயிக்க வைக்க போறாங்க, இல்லைன்னா அவருக்கு ஓட்டு போடாமல் அவரை தோக்கடிக்க போறாங்க, அவ்வளவுதான். அதே மாதிரி உதயநிதி தான் எங்களோட எதிர்காலம், உதயநிதி தான் எங்களோட தலைவர் அப்படின்னு சொல்லிக்கிற உரிமை திமுக கட்சிக்காரர்கள் அத்தனை பேர்த்துக்கு இருக்குது. அவங்க கட்சியில் இருக்கிற அத்தனை பேர்த்துக்குமே உதயநிதியை கொண்டாடுற உரிமை இருக்குது. இது ஜனநாயகம் அவங்களுக்கு வழங்கி இருக்கிற உரிமை. அதே மாதிரி உதயநிதியை ஆதரிக்கிறதா இல்லையாங்கிற உரிமையை ஜனநாயகம் தமிழ்நாட்டு மக்களுக்கும் வழங்கி இருக்குது. அவ்வளவுதான். இதுதான் இதில் இருக்கிற மேட்ரு. இதில் சீமானுக்கு என்ன கேடு வந்ததுன்னு எனக்கு தெரியல. வெட்டிடுவேன், குத்திடுவேன், உங்களையெல்லாம் கொன்னு புதைச்சிருவேன்னு உருமுற அளவுக்கு இதுல என்ன மேட்ரு இருக்குதுன்னு எனக்கு புரியல. இதுல செத்தாலும் பொழைச்சு வந்து உங்களையெல்லாம் கொன்னுட்டு தான் போவேன்னு தெலுங்கு பட வசனமெல்லாம் பேசுது இந்த பைத்தியம். ஏன்டா தம்பிகளா, இதெல்லாம் நீங்க என்ன கணக்கிலடா புரிஞ்சுக்கிறீங்க? இதுக்காக தான் சொல்றது, சீமான் ஒரு மனநலம் பாதிக்கப்பட்ட வெறிநாயே, அது பக்கத்துல எல்லாம் போகாதீங்க, கடிச்சு வச்சிரும்னு. இப்ப பாத்தீங்களா, அதையே தான் பண்றாரு. உன்னொன்ன யாரை கொல்ல போறாராமா? ஒருவேளை உதயநிதி தான் தங்களோட தலைவர்னு தமிழ்நாட்டு மக்கள்லாம் முடிவு பண்ணிட்டாங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை பேரையும் கொன்றுவாரா? என்னடா கிறுக்குத்தனம் இதெல்லாம்? இல்ல தமிழ்நாட்டு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்எல்ஏ எம்பிகளை எல்லாம் கொன்றுவாரா? என்ன கணக்குடா இதெல்லாம்? இதுல செத்தாலும் பொழைச்சு வந்து வெட்டுவேன்னு பஞ்சு டயலாக் வேற. இந்த தெலுங்கு படங்கள்ல தான் ஹீரோக்கள்லாம் செத்து பொழைப்பாங்க, ஆல்மோஸ்ட் செத்துருவாங்க, அதுக்கப்புறமா திரும்பவும் பொழைச்சு வருவாங்க. அவன் செத்துட்டான், இனிமேல் பொழைக்க போறதே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு அந்த சீனை. ஆனா அதுக்கப்புறம் திடுதிப்புன்னு பொழைச்சு வந்து எதிரிகளெல்லாம் பலி வாங்குவாங்க. பாலையெல்லாம் பல படங்கள்ல செத்து பொழைச்சிருக்கிறாப்புல, அப்படியே ரெண்டா வெட்டிடுவாங்க, துண்டா போயிடுவாரு, அதுக்கப்புறமா பொழைச்சு வருவாரு. எப்படின்லாம் யாருக்குமே தெரியாது. பாலையா படங்களை எல்லாம் யாராவது சீரியஸாக பார்ப்பாங்களா? பாலையா படங்களை சீரியஸாக பார்க்குறவங்கெல்லாம் கிட்டத்தட்ட குழந்தை மாதிரி தானே, நாம் அப்படி தானே பார்ப்போம். அந்த மாதிரி தான் சீமானோட பேச்சை சீரியஸாக கேட்குற தம்பிகள்லாம் கிட்டத்தட்ட குழந்தை மாதிரி தான். அவங்க மேலே நாம் பரிதாபம் தான் படணும். இப்போ Rahul Gandhi யை கூட மக்கள் முதல்ல ஏற்றுக்கல. நேரு குடும்பத்தோட வாரிசுங்கிற அந்த பிரிவிலேஜில் தான் ராகுல் கட்சிக்குள்ளே வர்றாரு. காங்கிரஸோட தலைவராகவும் அதே பிரிவிலேஜில் தான் ஆகிறாரு.
ஆனா மக்கள் ராகுலை ஏத்துக்கல. காங்கிரஸ் பெரிய அளவுக்கு தோக்குது. காங்கிரஸ் அதோட வரலாற்றிலேயே இல்லாத தோல்வியை ராகுல் தலைமையில தான் சந்திக்குது. அதே மாதிரி இதுக்கு மேல இழக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லை, காங்கிரஸுக்கு இதுக்கு மேல இழக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லைங்கிற அளவுக்கு காங்கிரஸ் ராகுலோட தலைமையில தான் வீழ்ச்சி அடையுது. அதுக்கப்புறமா தான் ராகுல் மக்களோட மக்களா நெருங்குறாரு. இளவரசருங்கிற அந்த இமேஜ் உடையுது. சாதாரண மக்களுக்கு உண்டான ஒரு மனுஷனா ராகுல் மாறுறாரு. மக்களும் மெதுவா அவரை நம்ப ஆரம்பிக்கிறாங்க. இப்ப அவரை மக்கள் ஓரளவுக்கு நம்ப ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதனாலதான் அவரை எதிர்கட்சி தலைவராக உட்கார வச்சிருக்கிறாங்க. இதுவே ராகுலுக்கு இந்தியாவை ஆள்றதுக்கு தகுதி இருக்குது, அடுத்த பிரதமரா ராகுல் தான் வரணும்னு இந்திய மக்கள் முடிவு பண்ணி ஓட்டு போட்டா அவர் தான் இந்தியாவோட அடுத்த பிரதமர். ஏன்னா ஜனநாயகத்தில் மக்கள்கிட்ட தான் அதிகாரம் இருக்குது. அவர் வாரிசா, பான் வித் சில்வர் ஸ்பூனா, இல்லை அவர் எந்த பேக்ரவுண்ட்ல இருந்து வந்தாரு அப்படிங்கிறதெல்லாம் செகண்ட் பாயிண்ட் தான். அவருக்கு இந்தியாவை ஆள்றதுக்கு தகுதி இருக்குதுன்னு இந்திய மக்கள் முடிவு பண்ணிட்டா அதுக்கு மேல அதுக்கு தடையாது. நாம எல்லாரும் அதை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். ஆனா மக்கள் தீர்ப்பை இந்த மொன்ன டாக் சீமானால மட்டும் ஏத்துக்க முடியாது. அது எப்படி நீங்க ராகுல பிரதமர் ஆக்கலாம், அதெல்லாம் வாய்ப்பே இல்லை, 140 கோடி பேரையும் நான் கொல்ல போறேன் அப்படின்னு தான் பேசும் இந்த மொன்னடாக்கு. அதே தான் உதயநிதிக்கும். உதயநிதியை ஏத்துக்கிறதா இல்லையான்னு தமிழ்நாட்டு மக்கள் முடிவு பண்ணுவாங்க. இந்த மொன்னடாக அண்ணனுக்கும் அவரோட சில தம்பிகளுக்கும் அதுல பிரச்சனைன்னா அதுல நாம சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை, அவர்களுடைய முடிவை அவர்களே தேடிக்கிட்டான். அதே மாதிரி திமுக எம்பிக்கள்லாம் உதயநிதி வாழ்கன்னு சொல்லி பதவி ஏற்றுக்கிட்டாங்கல்ல, அது என்ன மேட்ருங்கிறதையும் சொல்றேன். கூம்பிட்ட தம்பிகள்லாம் கூர்ந்து கவனிச்சு தொலைங்க. அதாவது இந்த சனாதன சர்ச்சை வந்ததில்ல, சனாதன தர்மம்ங்கிறது கொசு மலேரியா மாதிரியே அதை ஒழிச்சு கட்டணும்னு உதயநிதி பேசின போது அது இந்திய அளவுக்கு பெரிய பேசு பொருளாச்சு. அது உள்ளூர் சங்கிகள் ஆரம்பிச்சு உத்தரப்பிரதேச சங்கிகள் வரைக்கும் போய் அப்படியே உலகம் முழுக்க இருக்கிற சங்கிகள் வரைக்கும் அத்தனை சங்கிகளோட மனசையும் நெம்ப புண்படுத்துச்சான் அப்படின்னு அவனுக்கு தான் சொன்னானுங்க. பிரதமர் மோடி கூட அதை பத்தி பேசினாரு. உதயநிதி தலையை வெட்டி கொண்டு வந்தா அந்த அவருக்கு 10 கோடி ரூபா பரிசுன்னு சில காவிகளை எல்லாம் விட்டு இந்த சங்கி கும்பல் பேச வச்சுது. உதயநிதிக்கு எதிராக அவ்வளவு பிரச்சாரம் நடந்தது. சனாதனத்தை ஒழிப்போம்னு பேசிட்டாலாம் இனிமேல் இந்தியாவில் யாருமே இருக்க முடியாது, அரசியலில் ஜெயிக்கிறதுங்கிறதெல்லாம் வாய்ப்பே கிடையாது அப்படின்னு மோடியில் ஆரம்பிச்சு நம்மூர் கேடிகள் வரைக்கும் ஏகப்பட்ட பேர் நம்ப பேசினாங்க, நம்ப நம்ப பேசினாங்க. அதுக்கெல்லாம் ஒரு ஸ்ட்ராங் மெசேஜாக தான், அதுக்கான கவுண்டர் மெசேஜாக தான் திமுக எம்பிக்கெல்லாம் உதயநிதி வாழ்கன்னு பார்லிமெண்ட்லேயே கோஷம் போட்டது. அடே கூமிட்ட தற்குறி சங்கிகளா, சனாதனமெல்லாம் கிட்டத்தட்ட செத்து போச்சுடா, பிராமணன் மேல் ஜாதி மற்ற அத்தனை பேரும் அவனுக்கு கீழ் ஜாதிங்கிற அந்த வர்ணாசிரம கோட்பாடெல்லாம் ஆல்மோஸ்ட் செத்து போச்சுடா, இனிமேல்லாம் அதை உயிர்ப்பிக்க வாய்ப்பே கிடையாதுடா, தேவையான டேமேஜ் எல்லாம் பண்ணியாச்சுடா, அதனால தான்டா நாங்கள் திரும்பவும் தமிழ்நாட்டில் ஜெயிச்சிருக்கிறோம், உதயநிதி எங்களுக்காக பிரச்சாரம் பண்ணாரு, நாங்கள் ஜெயிச்சதுல உதயநிதிக்கு தாண்டா பங்கு இருக்குது, நீங்க யாரை விரோதின்னு சொன்னீங்களோ அவரு பிரச்சாரம் பண்ணி தாண்டா நாங்கள் ஜெயிச்சு வந்திருக்கிறோம் அப்படின்னு உள்ளூர் சங்கிகள் ஆரம்பிச்சு உத்தரப்பிரதேச சங்கிகள் வரைக்கும் அத்தனை சங்கிகளுக்கும் திமுக எம்பிக்கெல்லாம் ஒரு ஸ்ட்ராங்கான மெசேஜை கன்வே பண்ணியிருக்கிறாங்க. இதெல்லாம் உங்களுக்கு ஏதாவது புரியுதாடா தற்குறி தம்பிகளா? அது சரி, இதெல்லாம் புரிஞ்சா அப்புறம் நீங்க ஏன் சீமானுக்கு தம்பியா இருக்க போறீங்க? இதெல்லாம் கொஞ்சம் பெரிய இடத்து விவகாரம். உங்களுக்கு புரியுற மாதிரியே இந்த உதயநிதி வாழ்கங்கிற இந்த விஷயத்தை விளக்குறேன், இதாவது புரியுதான்னு பாருங்க. அதாவது திமுகவோட 40 எம்பி வேட்பாளர்களையும் ஆதரிச்சு உதயநிதி பிரச்சாரம் பண்ணாரு. அவங்களும் அவரை நம்புனாங்க. உதயநிதி பிரச்சாரத்துக்கு வராரு, நம்மளை ஜெயிக்க வச்சிருவாரு அப்படின்னு அவங்களும் நம்புனாங்க. அதே மாதிரி சொல்லி வச்ச மாதிரி 40 பேர்த்தையும் அவர் ஜெயிக்க வச்சு காட்டியிருக்கிறாரு. ஸோ அவங்க உதயநிதி வாழ்கன்னு சொல்றாங்க. அதுல உங்களுக்கும் உங்க நொன்னனுக்கு என்ன கேடு வந்ததுன்னு நான் கேட்கிறேன். தன்னை நம்பி நின்ன வேட்பாளர்களை அவர் வெற்றி பெற வச்சிருக்கிறாரு, அதுக்கு அவங்க நன்றி தெரிவிக்கிறாங்க. அதுல உங்களுக்கு என்னடா கேடு, உங்க நொன்னனுக்கு என்னடா கேடு? உங்க நொன்ன அவரை நம்பின யாரையாவது இது வரைக்கும் ஜெயிக்க வச்சிருக்கிறாரா? அண்ணனை நம்பின ஆல்மோஸ்ட் அத்தனை வேட்பாளர்களுமே இன்னைக்கு தேதிக்கு தெருவில் தான் நிற்கிறாங்க. உங்க நொன்ன அவரை நம்பி வேட்பாளர்களாக நின்ன யாருக்காவது இத்தனை வருஷத்துல யாருக்காவது கட்டுத்தொகைவாவது ரிட்டர்ன் வாங்கி கொடுத்துருக்கிறாரா? உங்களுக்கு உங்க நொன்னனுக்கெல்லாம் உதயநிதியோ இல்லை திமுக எம்பிகளை பத்தி பேசுறதுக்கெல்லாம் என்னடா யோக்கியது இருக்குது, என்ன அருகதை இருக்குது? சும்மா நாங்களும் அரசியல் பேசுறேன்னு பேசிட்டு திரியுறீங்க. எந்த இடத்துலயாவது இன்னைக்கு வரைக்கும் டெபாசிட் வாங்கியிருக்கிறீங்களா? அதுலயும் அண்ணன் முந்தானேத்து உருட்டினாரு பாரு ஒரு உருட்டு, அவ்வளவுதான். அண்ணனை நம்பி வேட்பாளர்களா நின்ன அத்தனை நாம் தமிழர் தம்பிகளும் நாண்டுகிட்டு தான் சாகணும். அந்த மாதிரி இருந்தது அந்த உருட்டு. விஜய பிரபாகரன் தோத்து போனது என் மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது, ரொம்ப சகிக்கவே முடியல, ரொம்ப கஷ்டப்பட்டேன் அப்படிங்கிறாப்புல. அந்த பக்கம் நாம் தமிழர் தம்பி தங்கச்சிகளோட 40 பேர்த்தோட டெபாசிட் போயிருச்சு. அதை பத்தியெல்லாம் அண்ணன் வாயவே திறக்கல. என்னைக்குமே என் தம்பி என்ன நம்பி நின்னா, என் தங்கச்சி என்ன நம்பி நின்னா, பாவம் அவளுக்கு டெபாசிட் போயிருச்சே, ரொம்ப கஷ்டமா இருக்குதே, அடுத்த தடவையாவது எப்படியாவது அவங்களையெல்லாம் ஜெயிக்க வச்சிடணும் அப்படின்னு அண்ணன் மனமுருகி பேசி யாருமே பார்த்ததில்ல. இந்த பக்கம் விஜயகாந்த் மகனான விஜய பிரபாகரன் மேல அண்ணனுக்கு அப்படியே அக்கறை பொத்துக்கிட்டு ஊத்துதான். அவர் தோத்து போனதுல இவர் மனசு நெம்ப வலிக்குதான். என்னடா பித்தலாட்டம் இது, என்னங்கடா அயோக்கியத்தனம் இது? அதுவும் விஜயகாந்துக்கு எதிராக அண்ணன் ஒரு கேண்டிடேட் போட்டிருந்தாருல, ஒரு தம்பி கௌசிக்னு ஒரு தம்பி, அந்த தம்பி பாவம் துபாயிலிருந்து சொத்து பத்தையெல்லாம் வித்துட்டு வந்து விருதுநகர்ல வேட்பாளராக நின்னான். அவன்லாம் இதை கேட்டானா என்ன நினைப்பான்? ஏன்டா எங்களை எல்லாம் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிற நீயே, கிறுக்கு கூந்தலான்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறியா? உன்னை நம்பி விருதுநகர்ல சொத்து பத்தையெல்லாம் வித்துட்டு நான் நின்னா விஜய பிரபாகரன் தோத்து போனது ரொம்ப கஷ்டமா இருக்குதுங்கிறிய, அடுத்த தடவை கண்ணில் மாட்டினா செருப்பு பிஞ்சிரும் அப்படின்னு தான் அண்ணனை பத்தி அவன் பேசிட்டு இருப்பான். ஆனா அண்ணன் அதுக்கெல்லாம் கூச்சமே பட மாட்டாரு. இந்த கௌசிக்ங்கிற இந்த தம்பி அண்ணனுக்கு போன் போடுறாருன்னு வைங்க, என்னன்னே இப்படி பேசுறீங்க, நாங்க கஷ்டப்பட்டு வேலை செஞ்சோம், எங்களுக்கெல்லாம் ஒன்றும் கிடைக்கல, நாங்க தோத்து போனதுக்கெல்லாம் ஒரு ஆறுதல் கூட நீங்க சொல்லல, விஜய பிரபாகரன் மேல இப்படி அன்பை அள்ளி கொட்டுறீங்களே, என்னன்னே கிறுக்குத்தனம், என்னன்னே இது அயோக்கியத்தனம் அப்படின்னு அவர் கேட்கிறாருன்னா அண்ணன் என்ன பாரு, சிம்பிளா மூடிக்கிட்டு போன வைடா கோத்தான்னு தான் சொல்லுவாரு, வேற என்ன சொல்ல போறாரு? என்னையை நம்பி எலெக்ஷன்ல நின்றுக்கிறிய, உன்னைய மாதிரி ஒரு வடிகட்டின முட்டால உலகத்திலேயே பார்க்க முடியாது, அதுலயும் நான் ஜெயிக்க வச்சிருவேன்லாம் நம்பி இருக்கிறிய, உன்னையெல்லாம் என்னடா சொல்றது, நீ எல்லாம் தெருவில் நிற்க வேண்டிய ஆள் தான் போ. ஆல்ரெடி அண்ணனை நம்பி வேட்பாளர்ல நின்று ஒரு 500 பேர் தெருவில் நிற்கிறாங்க, அவங்களோட போய் நீ ஒரு ஓரமாக நில்லு, மூடிக்கிட்டு போன விடம் கோத்தா அப்படின்னு தான் அண்ணன் ஒரு ஏறி ஏறி விடுவார். தம்பிகளுக்கெல்லாம் அண்ணன் இப்படி மென்மையாக ரொம்ப மென்மையாக பதில் சொல்கிற மாதிரியாக தான் தங்கச்சிகளுக்கும் சொல்லுவாருன்னு நினைக்கிறேன். மூடிக்கிட்டு போன வேடி புன்னகை மகளே அப்படின்னு தான் அன்பொழுக ரொம்ப ரொம்ப அன்பொழுக அதை முடிப்பாருன்னு நினைக்கிறேன். மற்றபடி இந்த இடைத்தேர்தல் பிரச்சாரத்திலையும் அதே பீத்த கதை தான். 15 வருஷத்துக்கு முன்னாடி எழுதி வச்ச அதே துண்டு சீட்டை பார்த்து தான் அண்ணன் இன்னைக்கும் படிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. கல்வியில் முதலிடம் தென்கொரியா, இரண்டாம் இடம் சிங்கப்பூர், மூன்றாம் இடம் பின்லாந்து, நான் ஆட்சிக்கு வந்தேன்னா 4ஆம் இடத்துல தமிழ்நாடு இருக்கும், அந்த லெவலுக்கு மாற்றிடுவேன் அப்படின்னு அதே பீத்த கதை தான். இன்னைக்கும் தென்கொரியா தான் எஜுகேஷனில் நம்பர் 1ல இருக்குதா தெரியலை, சிங்கப்பூர்லாம் இன்னும் அதே ஸ்டாண்டர்டில் தான் இருக்குதா தெரியலை. அது இல்லாமல் உலக அளவில் கல்வி தரத்துக்கு ஒரே ஸ்டாண்டர்டெல்லாம் கிடையாது. அதனால் உலகத்தில் கல்வியில் இந்த நாடு தான் சிறப்பாக இருக்குதுனால ஒரு டேட்டா இருக்கிற மாதிரியே எனக்கு தெரியலை. கல்வியை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நாட்டுக்குமே அட்வான்டேஜும் இருக்குது, டிஸ்அட்வான்டேஜும் இருக்குது. உலகம் முழுக்கவே இப்படி தான் இருக்குது. இதில் தென்கொரியா, சிங்கப்பூர், பின்லாந்துன்னு அண்ணன் உருட்டுறதெல்லாம் என்ன கதைன்னு எனக்கு புரியலை. ஆனால் ஒன்று கூமுட்ட தம்பிகள்லாம் ஒன்றை தெளிவாக புரிஞ்சுக்கணும். அண்ணன் சொல்கிற அதே தென்கொரியா, சிங்கப்பூர், பின்லாந்து, இன்னும் ஜப்பான், இன்னும் மற்ற பிற நாடுகள்ல எல்லாம் தமிழர்கள் அவ்வளவு பேர் வேலை பார்க்குறாங்க. பிசிக்கல் லேபர்ஸாக மட்டும் இல்லாமல் ஸ்கில்டு பேஸ்டு ப்ரொஃபஷனல்ஸாக தமிழர்கள் அவ்வளவு பேர் வேலை பார்க்குறாங்க. அண்ணன் சொல்கிற அந்த கொரியா, ஜப்பான், சீனா, அமெரிக்கா, ஐரோப்பான்னு அத்தனையிலையும் டாக்டர்ஸா, என்ஜினியர்ஸா, ஆடிட்டர்ஸா, லாயர்ஸா அவ்வளவு தமிழர்கள் வேலை பார்க்குறாங்க. அவங்க அத்தனை பேரும் ஆல்மோஸ்ட் தமிழ்நாட்டில் கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தவங்க தான். குறிப்பாக இந்த 50-60 வருஷங்கள்ல திராவிட கட்சிகளோட ஆட்சியில் படித்தவங்க தான். அவங்களோட முன்னேற்றத்தை தமிழ்நாட்டில் இருந்த கவர்மெண்ட் ஸ்கூல்லாம் எந்த இடத்துல தடுத்ததுன்னு எனக்கு தெரியல. அவங்கெல்லாம் நல்லபடியாக தான் முன்னேறி இருக்கிறாங்க. ஒரு ஜெனரேஷன், அதிகபட்சமாக 2 ஜெனரேஷன்லேயே டோட்டலாக அவங்களோட வாழ்க்கை மாறின அற்புதங்கள்லாம் இந்த 50-60 வருடங்கள்ல தான் நடந்திருக்குது. அண்ணன் சொல்றாருல, அவரோட முப்பாட்டன் ராஜராஜா, ராஜேந்திர சோழன், பெருமை மிகு மன்னர்களோட ஆட்சி காலம். அப்பெல்லாம் ஒரு சனியனும் நடக்கல, பரந்துபட்ட மக்கள் சோத்துக்கே வழி இல்லாம தான் இருந்தாங்க. இந்த 50-60 வருஷங்கள்ல தான் பரந்துபட்ட மக்களுக்கு கல்வி, பொருளாதார மேம்பாடு, இன்னும் மற்ற வசதிகள்லாம் போய் சேர்ந்துருக்குது. ஆக்சுவலா இந்த 50-60 வருஷங்கள் தான் மொத்த தமிழ்நாட்டோட வரலாற்றுலேயே கல்வியோட பொற்காலம்ங்கிறத. அந்த அளவுக்கு அற்புதங்களை இந்த திராவிட கட்சிகள் தான் நடத்தி இருக்குது. அதுல இப்ப ஆண்டுகிட்டு இருக்கிற இந்த திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ரொம்ப முக்கியமான பங்கு இருக்குது. அதுலயும் இந்த கழகத்தோட தலைவரான கருணாநிதிக்கு, அதாவது யாரை தமிழின விரோதி, தமிழ் துரோகின்னு சொல்றாரோ அவருக்கு தமிழர்களோட முன்னேற்றத்துல பெரும் பங்கு இருக்குது. இதெல்லாம் இல்லைன்னு சொல்றதுக்கு சீமான்ட்டையும் கூமுட்ட தம்பிகள்ட்டையும் என்ன ஆதாரம் இருக்குதுன்னு எனக்கு தெரியல. இவங்க சொல்ற ராஜராஜன் காலத்துல பாலாறும் தேனாரும் ஓடிச்சுன்றதுக்கும் இவனுங்கள்ட்ட என்ன ஆதாரம் இருக்குதுன்னு எனக்கு தெரியல. டே நீ ஒரு ஆள்ரா, இவனுங்கள்ட்ட எல்லாம் போய் ஆதாரம் கேட்டுக்கிட்டு இருக்கிறிய, நீ ஒரு ஆள்ரா. அண்ணன் ஒரு மொன்ன டாக்குன்னா அது பொச்சுக்கு பின்னாடியே திரியிற சின்ன டாக்குகள் தாண்டா தம்பிகள். அவனுங்கள்ட்ட போய் ஆதாரம்ன்றா, ஆதாரம்னாவே அவனுங்கெல்லாம் சேதாரம் ஆயிடுவானுடா. போடா போய் புள்ள குட்டிகளை படிக்க வேண்டாங்கிறீங்களா? அதுவும் சரிதான். இன்னும் நிறையா பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.